எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
பருவம் இரண்டு, வகுப்பு ஐந்து, அலகு மூன்று, திருக்குறள். பயிற்சி எண் மூன்று புள்ளி ஐந்து. சூழலைப் படிப்பேன், விடையை தொடரில் எழுதுவேன்.
வணக்கம் குட்டி செல்லங்களா. இங்க பாருங்க, இங்க ஒரு பயிற்சி கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பயிற்சியில சில கேள்விகள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு கேள்விக்கும் கீழே ஒரு படம் கொடுக்கப்பட்டிருக்கு. படம் மட்டும் இல்ல, நீங்க எழுதக்கூடிய இடமும் கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன எழுதுறீங்களா? என்ன கேள்வினா, உனக்கு பிறந்த நாள் பரிசாக தோழி புத்தகம் தருகிறாள். அப்போது நீ என்ன சொல்லுவாய்? இந்த கேள்விக்கான விடைய இங்க கொடுத்திருக்கிற இடத்துல எழுதுங்க. அடுத்த என்ன நிகழ்வுனா, உன் அம்மாவுடன் கண்காட்சிக்கு செல்கிறாய். அப்போது அப்பாவின் நண்பரை பார்க்கிறாய். பார்த்தவுடன் அவரிடம் நீ என்ன சொல்லுவாய்? இந்த கேள்விக்குரிய விடைய சிந்திச்சு எழுதுறீங்களா? அடுத்ததா, உன் நண்பர் உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனைக்கு சென்று வந்துள்ளார். உடல்நிலை சரியாக நான்கு நாள்கள் ஆகும் என்று மருத்துவர் கூறியுள்ளார். நண்பர் கவலையாக உள்ளார். நீ நண்பருக்கு என்ன கூறுவாய்? என்ன சிந்திச்சிட்டீங்களா குழந்தைங்களா? இந்த இடத்துல என்ன எழுதணும்? எங்க எழுதுங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வாழ்த்துகளும் பாராட்டுகளும்.